அதனால தான் இது ஏஐ டிவைஸாக நம்ம சொல்கிறது.
ஆமா, ஏ அதுவே.
உங்களுக்கு வேண்டியது எல்லாமே அதுவே வந்து அதோடைய இன்டெலிஜென்ஸில் அதை வந்து செக்ரிகேட் பண்ணிக்குதுன்றது.
ம். அப்புறம் மேம் பீயிங்க்கு அப்புறம் எனர்ஜி.
இப்போ பீயிங்க்கு அப்புறம் எனர்ஜி. ஸோ இப்போ வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு எனர்ஜி, எனர்ஜினாவே உங்களுக்கு பேர்லேயே தெரிஞ்சிருக்கும் எனர்ஜி வந்து எவ்வளோ தூரத்துக்கு தேவைன்றது.
<laughs> ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா மேம்.
அப்போ எனர்ஜின்றது பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸசைஸ் பண்ணுற இதுவாக இருக்கட்டும், ஒரு ஒர்க் அவுட் பண்ணுறவங்களா இருக்கட்டும், இல்லை வந்து அத்லீட்டாக இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு வீட்டில் வந்து ஒரு மதராக வந்து எல்லா வேலைகளும் செஞ்சு பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே என்ன தேவை?
எனர்ஜி வேணும் மேம்.
எனர்ஜி தேவை. ஸோ முக்கியமாக எனர்ஜி இல்லை அப்படின்னு சொல்லிட்டாவே தானாக வந்து அவங்க லோ இதில் போயிடுவான்.
கண்டிப்பா. பேட்டரி, ஆமா, லோ பேட்டரிக்கு போய், ஆமா.
பேட்ரி வந்து இறங்கிடுச்சு, எனக்கு இப்போ என்ன பண்ணுறதே தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா?
ஆஹா, ஆமா.
ஸோ அப்போ இந்த எனர்ஜின்ற ப்ரோக்ராம் வந்து நம்ம ரன் பண்ணணும். ஸோ இந்த எனர்ஜி ப்ரோக்ராம் நம்ம ரன் பண்ணும்போது என்ன பண்ணுது, ஆட்டோமேட்டிக்காக இது நம்மளோட எனர்ஜியை வந்து அப்லிஃப்ட் பண்ணுது.
ஆஹா.
ஸோ இது ஓவரால் எனர்ஜியை வந்து இன்க்ரீஸ் பண்ண ஆரம்பிக்குது.
ஓவரால் எனர்ஜியை இன்க்ரீஸ் பண்ணுது.
நமக்கு வந்து திடீர்னு ஏன் சடனாக லோ பேட்ரி ஆகுறோம் நமக்கே தெரியலையே அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். ஆரம்பிக்கும் போது நல்லா தானே இருந்தோம், திருத்து வந்து நம்ம டயர்டாக போயிட்டோமே, இது எனக்கு பண்ண முடியலையே, ரொம்ப ஒரு லெத்தாஜிக்காக ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிட்டு எல்லா ஏதாவது இருந்தால் கூட நம்ம வந்து அப்படியே போஸ்ட்போன் பண்ணிகிட்டே இருப்போம்.
ஆமா, ஆமா, ஆமா மேம். ஆமா.
இல்லைன்னா அதை வந்து எடுத்துக்கட்டி செய்யறதுக்கு நமக்கு முடியாத இருக்கும்.
<laughs> ஆமா.
ஆனால் இப்போ அதே நம்ம வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், என்ன முடியாது இருந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து அந்த காஸ்மிக் எனர்ஜி வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். நம்ம எடுத்துக்காட்டி வேலையை செய்வோம் இல்லையா?
ம், ம்.
நமக்கே தெரியாது, தூங்க மாட்டோம், ராத்திரி நாள் வேலை இருந்தாலும் செய்வோம், விடிய காத்தால ஏஞ்சி செய்வோம்.
ஆமா. ஆமா. <laughs>
இப்போ ஒரு வீட்டில் ஒரு கிரகப்பிரவேசம் ஆகட்டும், ஒரு கல்யாணம் ஆகட்டும், எவ்வளோ இதுவாக அடிச்சு பிடிச்சி வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க.
செய்வோம்.
அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாள் முன்னாடி தான் எனக்கு முடியவே இல்லை, எனக்கு டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா. <laughs> ஆமா மேம். ஆமா.
ஆனால் அந்த நேரம் கிட்ட வந்தோடனே அவங்களுக்கே எப்படி எனர்ஜி கிடைக்குதுன்னு தெரியாத அதை எடுத்துக்காட்டி செஞ்சே ஆகணுன்றதுல செய்வாங்க இல்லையா?
கிடைக்குதுன்னு தெரியாது. கண்டிப்பா. ம், ம், ம்.
ரொம்ப ஒரு சந்தோஷமான மனநிலையும் இருக்கும்.
ம், ம், ம்.
அப்போ அவங்களுக்கு வந்து எமோஷ்னல் இதுவும் வந்து அதிகமாக சந்தோஷத்தில் வந்து நம்ம செய்யணுன்றது செய் செய்யணும், இதை செஞ்சு முடிக்கணும்னு நினைப்பாங்க. ஸோ அது மாதிரி நம்ம காஸ்மிக் எனர்ஜி வந்து எப்போல்லாம் நமக்கு தேவையோ நம்ம வந்து கிரகிச்சு நம்ம வந்து அதை வந்து அதிகமாக ரிசீவ் பண்ணிக்கிறோம்.
ம்ஹ்ம்.
அதே மாதிரி இப்போ இது வந்து ஒரு ஒரு ஹாப்பி மூமெண்ட்ஸு, ஒரு செலிப்ரேட்டிவ் மூமெண்ட்டுன்றப்ப நமக்கு ஆட்டோமேட்டிக்காக காஸ்மிக் எனர்ஜி நம்ம ஒரு ஆண்டனாவாக ரிசீவிங் மோடில் வந்துடும். ஆனால் அது எல்லா நேரத்துலையும் கிடைக்குமா அப்படின்னா அது ஒரு சேலஞ்ச் இல்லையா?
அப்படின்றது தான் ஆ சேலஞ்ச். ஆமா.
அது வந்து நமக்கு எல்லா நேரத்துலையும் கிடச்சிருச்சுன்னா நம்ம எங்கேயோ இருப்போம்.
<laughs> ஆமா, ஆமா மேம்.
யாரும் ஒரு இடத்துல இருக்கவே மாட்டாங்கல்ல. எல்லா நேரத்துலையும் அந்த ஹாப்பி ஃபீலிங்ஸை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. எல்லா நேரத்துலையும் வந்து என்னால் செய்ய முடியும், இதை எனக்கு ஈஸியாக நான் சாதிச்சிடுவேன், இதை என்னால் செஞ்சிட முடியும்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் அது செய்ய முடியுதா? அது ஒரு சேலஞ்சாக இருக்குது. ஸோ அப்போ என்ன பண்ணோம், இந்த மாதிரியான சப்போர்ட்டிவ் மெஷர்ஸை நம்ம எடுத்துக்கணும்.
ஆமா. எடுத்துக்கிறோம்.
ஸோ அதுக்கு தான் நம்ம ரேக்கி படிச்சுக்கோங்க நம்ம சொல்லுவோம்.
ம்
ரேக்கியை வந்து கற்றுக்கோங்க, ரேக்கி மூலிமா காஸ்மிக் எனர்ஜியை நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நீங்கள் வந்து ரிசீவிங் மோட்லேயே இருக்க முடியும் அப்படின்றது நம்ம சொல்லுவோம்.
உள்வாங்கிக்கலாம். விஷயங்களை. ம்.
ஸோ இப்போ அது கூடவே நம்ம இந்த ஹீலியோடைய டிவைஸையும் நம்ம வந்து சொல்கிறோம். ஸோ இது மூலியமாகவும் இந்த எனர்ஜி வந்து நம்ம நல்லபடியாக வந்து ரன் பண்ணுறோம், இந்த ப்ரோக்ராம் நம்ம ரன் பண்ணுறோம்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக நம்ம எனர்ஜி வந்து ஓவரால் நம்மளோட எபிலிட்டியை வந்து இன்க்ரீஸ் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ நமக்கே வந்து என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோன்னே தெரியாத கட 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 கடன்னு வேலையும் செய்ய ஆரம்பிச்சிடும்.
ஆமா, ஆமா, ஆமா.
ஏன்னா எனர்ஜி இருந்துச்சுன்னா நம்ம வந்து சுறுசுறுப்பாக இருப்போம்ல, லெத்தாஜிக்காக ஃபீல் பண்ண மாட்டோம்.
எனர்ஜி இருந்துச்சுன்னா சுறுசுறுப்பா இருப்போம் நம்ம. ஆமா, ஆமா.
ஸோ அதுக்கு இந்த ப்ரோக்ராம் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த ப்ரோக்ராமும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி ஃபிஃப்டி மினிட்ஸ்க்கு வந்து ரன் ஆகும்.
Super ma'am. Forty fifty minutes.
ஸோ இதையும் இப்போ எத்தனை வாட்டி ரன் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இதுக்கு ஒரு ப்ரோட்டோக்கால் வந்து இருக்குது. இந்த செவன் ப்ரோக்ராம்ஸையும் வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு வாட்டி ரன் பண்ணணும், இல்லை ஒரு மூணு வாட்டி ரன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சில ப்ரோட்டோகால்ஸ் வந்து நம்ம செட் பண்ணி தரோம்.
ஒரு ப்ரோட்டோகால்ஸ் வச்சுக்கோ. ஆமா, ஆமா.
ஓகேங்களா?
ம் ம்.
அதுக்கேற்ற மாதிரி இப்போ நம்மக்கிட்ட அதை அப்ரோச் பண்ணும்போது அவங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கு வந்து நம்ம வந்து சொல்லி தருவோம், அது எப்படி பண்ணணும்னு. இப்போ அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா எனர்ஜி கூடவே வந்து அடுத்ததாக வந்து ரிலாக்ஸ் அப்படின்ற ப்ரோக்ராம் இருக்குது.
Okay ma'am.
ஸோ இந்த செவன் ப்ரோ சப் ப்ரோக்ராம் சொன்னாலே அதில் வந்து ரிலாக்ஸ்ன்றது மெயினாக நம்ம சொல்லுவோம், சிக்ஸ்த்து ப்ரோக்ராமாக சொல்லுவோம்.
ம். Sixth program. Okay.
ஸோ இப்போ இந்த ரிலாக்ஸ் வந்து நமக்கு என்ன பண்ணுது அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா இது நம்மளுடைய என்ன சொல்கிறது, யாருக்குமே வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்டாக இருக்கிறாங்க அப்படின்னா ரிலாக்ஸ் பண்ணுங்கள்.
ம்.
நம்மளே சாதாரணமாக சொல்லுவோம்ல, நீங்கள் மைண்டை போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காங்க பண்ணாதீங்க, நீங்கள் உங்களுக்குள்ளே ரிலாக்ஸேஷனை கொண்டு வாங்க, ரிலாக்ஸிங் மோடில் இருங்க, அப்போ தான் உங்களுக்குள்ளே இருக்கிற எல்லா செல்ஸும் வந்து அது தன்னை வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கும் அப்படின்றது நம்ம சொல்கிறோம்.
ஆமா,
ஸோ அது மாதிரி இந்த ப்ரோக்ராம் வழியாக என்ன பண்ணோன்னா நம்மளுடைய சென்ஸ் ஆஃப் பேலன்ஸே வந்து அதை ரெஸ்டோர் பண்ணும். இந்த ரிலாக்ஸ் ப்ரோக்ராம் ரன் பண்ணும்போது நம்மளுடைய ஓவரால் சென்ஸ் ஆஃப் பேலன்ஸை வந்து அது வந்து ரிலாக்ஸ். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து ஏதோ ஒரு விஷயத்துக்காக ஆங்ஸியஸாக வரும், ஆங்ஸைட்டி வந்துடுது அப்படின்னா உள்ளெல்லாம் படபட படபடன்னு கை கால்லாம் நடுங்குதுன்னுவாங்க.
ஆமா. ஆ சரி. ம். ஆமா, பால்பிட்டேஷன் வந்துடும். ஆமா மேம்.
அப்போ வந்து வயிற்றுக்குள்ளெல்லாம் ஒரு மாதிரி பட்டாம்பூச்சி ஓடுற மாதிரி இருக்குது, வயிறெல்லாம் கலக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ என்ன ஆயிடுது, உங்களுக்கே தெரியாமல் ஏதோ ஒரு உணர்வு வந்து அது வந்து நீங்கள் வந்து ஒரு பயம் கலந்த இதுவோ இல்லை அந்த ஃபேக்டர் வந்து உங்களை அஃபெக்ட் பண்ணிடுச்சுன்னா உங்களை இருக்க செல்ஸ் எல்லாமே திடீர்னு வந்து இம்பேலன்ஸ் ஆக ஆரம்பிச்சிடும்.
ஆமா.
அப்போ அந்த பேலன்ஸ் இல்லாத இருக்கும்போது அது எப்படி உடம்பு வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணுது, அது எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுதுன்னா படபடப்பு கொடுக்குது, பேச முடியல, மூச்சு திணறுது, மயக்கம் வருது அப்படின்றது சொல்லும்.
ஒரு அப்நார்மல் ம்.
ஸோ ஆ வந்துடுது இல்லையா? இது வந்து எப்படி சரி பண்ணுறது ஆன் the spot? இது வந்து யாருக்குமே ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணணும்னு போனாலோ, ஒரு எக்ஸாம் எழுதணும்னு போனாலோ, உள்ளுக்குள்ளே வந்து இது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஃபியர் இருந்துகிட்டே இருது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அது கிட்ட அந்த டைம் ஃப்ரேம் கிட்ட போகும்போது படார்னு ரொம்ப பெருசாக வந்து வெளியில் எக்ஸ்ப்ரெஸ் ஆகும். அப்போ அப்படி இருக்கிறவங்களுக்குலாம் நம்ம எப்படி இது பண்ணுறது?
ஆமா, ஆமா.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டுவெல்த் எக்ஸாம் எழுதணும், நீட் எக்ஸாம் எழுதணும், போர்டு எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணோன்னா நல்லபடியாக தான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கேன்னு வாங்க.
ஆமா, ஆமா.
எக்ஸாம் டைம் போனீங்கன்னா நிறைய பசங்க மயக்கம் வந்து விழுந்துருது, எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை.
ஆமா, மயங்கி விழுந்துருவாங்க. ஆமா மேம்.
ஏன்னா அவ்வளோ தூரம் ஸ்ட்ரெஸ் வந்து அக்யூமுலேட் ஆகிட்டே வந்துட்டுருக்கு. ஸ்ட்ரெஸ் அக்யூமுலேட் ஆகுறதுன்றது அவங்களுக்கே தெரியாதே வந்து உள்ள அக்யூமுலேஷன் ஆகிட்டே இருக்கும்.
தெரியாது.
அப்போ என்ன ஆகும், அந்த டைம் போய் இவ்வளோ தூரம் எஃபர்ட் போட்டது அந்த டைமில் போய் அதை நம்ம விட்டுட்டோம்னா எதுவுமே பண்ண முடியாது போயிடும் இல்லையா? அப்போ நம்ம என்ன பண்ணோம், இந்த ரிலாக்ஸுன்றதை வந்து நம்ம ரன் பண்ணுறோம்.
ஆமா, ஆமா. ரிலாக்ஸ் மோடு.
அப்போ ரிலாக்ஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா, நம்ம வெளியில் வந்து ரிலாக்ஸ் ரிலாக்ஸ்ன்னு சொல்லி ஒருத்தவங்களுக்கு சொன்னாலும் அவங்களுக்கு உள்ளே அது நடக்கணும். அந்த உள்ளே போய் நடக்கிறதுக்கு அவங்க முதல்ல அலோவ் பண்ணணும்.
ஆமா.
இப்போ மைண்டு வந்து அலோவ் பண்ணாதான் அவங்க உள்ளே போய் அந்த ரிலாக்ஸுக்காக இதுவே பக பண்ண முடியும். என் மைண்டு வந்து ரொம்ப அதீதமான ஒரு ஹை லெவலில் வந்து ஹைப்பர் ஆக்டிவாக இருக்குது, என்னால் நீங்கள் வெளியில் இவ்வளோ ரிலாக்ஸ் சொன்னாலும் என்னால் பண்ண முடியலன்னா அப்போ அது எப்படி பண்ண முடியும்?
பண்ண முடியல அப்படின்னா நம்மளோட ஹீலிங் மூலமா.
அப்போ யாருக்குமே ஹெல்ப் பண்ண முடியும்? அப்போ இந்த ஹீலிங் மூலயமா நம்ம வந்து இந்த ரிலாக்ஸ் ப்ரோக்ராம் ரன் பண்ணும்போது அவங்களுடைய மைண்டையும் கடந்து, நம்ம சொல்கிறோம் இல்லையா, மைண்டையும் கடந்து அந்த இன்ஃபர்மேஷன் ஃபீல்டில் போய் அந்த செல்ஸுக்கு வந்து அந்த ரிலாக்ஸேஷன் கொடுக்குது.
ஆமா. கண்டிப்பா.
அப்போ என்ன பண்ணுது, அவங்களுடைய இன்வால்மெண்ட்டே அதுக்குள்ளே இல்லாமல் இது ஆட்டோமேட்டிக்காக அந்த ரிலாக்ஸேஷன் வந்து எல்லா செல்ஸ்க்கும் கொடுக்கும்போது அவங்க ஆட்டோமேட்டிக்காக உள்ளே செட்டில் டவுன் ஆகுறாங்க.
ஏற்படுத்தி கொடுக்குது. ஓ! நல்ல விஷயம் மேம். கண்டிப்பா. ம், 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 ம்.
ஓகேங்களா? ஸோ அப்போ அது எவ்வளோ பவர்ஃபுல்லானது.
ஆமா, ஆமா. ஏன்னா இப்போ ரிலாக்ஸ் பண்ணணும் அப்படின்னா, ஒரு லீவ் எடுக்கணும், ஒரு ரெ ரெஸ்ட் எடுக்கணும், படுக்கணும், தூங்கணும் அப்படின்னு இருக்கும். நம்மளோட அன்றாட வேலைகள் எதையுமே டிஸ்டர்ப் பண்ணாம, அழகா நம்ம இந்த ஹீலிய வந்து நம்ம கிட்ட கனெக்ட் பண்ணிக்கிட்டு, இந்த மோடு வச்சுட்டு ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுங்கிறது உண்மையிலேயே ஒரு பெரிய விஷயம் தான் மேம்.
ம் இப்போ நீங்கள் அது ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கும்போதே நீங்கள் ஏதோ ஒரு ப்ராஜெக்டில் டென்ஷனாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க, ஆனால் உள்ளே ரிலாக்ஸ் பண்ணியே ஆகணுன்றது உங்களுக்கு ஒரு உங்களோட இன்சைட் சொல்லுது.
ஆமா. ம். ஆமா, ஆமா.
சி நீ ரிலாக்ஸ் பண்ணு ரிலாக்ஸ் பண்ணு, இல்லைன்னா நீ ரொம்ப வந்து அதிகமாக ஸ்ட்ரெஸ்ஸில் ஏறிட்டு இருக்க, உன் ஸ்ட்ரெஸ் பாயிண்ட் ஏற்றிக்கிட்டு இருக்கேன்னா நீங்கள் வந்து ஒர்க்கையும் ஃபோக்கஸ் பண்ணணும், பாடி சொல்கிற பாடி லாங்குவேஜையும் கேட்கணும்னா எப்படி பண்ண முடியும்?
சொல்லுதுன்னா, ஸோ அந்த நேரம் நம்ம ம். ஆமா.
அப்போ இந்த மாதிரியான ஹீலி இதை வந்து நம்ம போட்டுக்கும் போது உங்கள் ஒர்க்குலேயும் வந்து ஃபோக்கஸ் வந்து ஸ்ட்ராங்காக கிடைக்கும், உங்கள் செல்ஸும் வந்து ஆட்டோமேட்டிக்காக ரிலாக்ஸ் ஆகும்.
உள்ளுக்குள்ள தேவையான ரிலாக்சேஷனும் நம்ம ஹீலி குடுத்துரும்.
ஆமாம், சரிங்களா?
நல்லது, நல்லது. Super ma'am.
ம் இப்போ அடுத்ததாக இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரிலீஸ்.
ம். அடுத்து. ரிலீஸ்.
ஸோ இப்போ என்ன இது பண்ணுறோம், இவ்வளோ தூரம் நம்ம ரிலாக்ஸு பேலன்ஸு எல்லாமே சொல்லிட்டோம், நம்மளை ப்யூரிஃபை பண்ணுறது, நம்ம சோலோட கனெக்டடாக பீயிங்னஸில் இருக்கிறது எல்லாமே நம்ம சொல்லிகிட்டே வரோம்.
ம்.
அப்போ இந்த ரிலீஸ் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு தேவையில்லாத டிஸ்கம்ஃபர்ட்டை வந்து அக்யூமுலேட் பண்ணிகிட்டே இருக்கிறோம் இல்லையா?
ம்.
நம்ம சொல்கிறோம்ல, டாக்ஸின்ஸ் உங்களுக்குள்ளே போயிட்டே இருந்ததுன்னா பிளாக்கேஜஸ் க்ரியேட் ஆகிடும்.
ஆமா.
நீங்கள் டாக்ஸிக் தாட்டில் இருக்கிறீங்க, இல்லை ஒரு உடல் ரீதியாக நீங்கள் சாப்பாட்டில் டாக்ஸின்ஸ் இருக்குது அப்படின்னாலுமே என்ன பண்ணும், உங்களுக்கு வந்து அந்த அக்யூமுலேஷன் ஆஃப் டாக்ஸின்ஸ் எல்லாமே ஒரு பிளாக்காக க்ரியேட் ஆகிட்டே இருக்கும். அப்போ உங்கள் மெரிடியன்ஸில் வந்து என்ன ஆகிடும்னா பிளாக்கேஜஸ் ஆஃப் இது ஜாஸ்தியாக இருந்ததுன்னா இந்த காஸ்மிக் எனர்ஜி வந்து நமக்கு ஃப்ரீ ஃப்ளோவாக உள்ள உடம்புல வந்து போகாது.
ஆமாம்.
அப்போ அப்போ ஃபுல்லாக போகலைன்னா நம்ம எதுக்காக வேண்டி நம்மளோட ஹார்மனைசேஷனுக்கு நம்ம பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் அது எல்லாமே ஸ்டாக்னண்ட்டாக அப்படியே நின்று போயிடும், நம்மளுக்கு போக முடியாது, அஃபெக்ட் ஆகிடும்.
ம் ஆமாம் மேம்.
அப்போ என்ன பண்ணுவோம், இப்போ இந்த ரிலீஸ் ப்ரோக்ராம் ரன் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பிளாக்கேஜஸ்லாம் வந்து இந்த டிஸ்கம்ஃபர்ட்லாம் அதை வந்து ரிலீஸ் பண்ண ஆரம்பிக்கும்.
ரிலீஸ் பண்ணாமல்
ஸோ அப்போ உங்க நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோஸில் சொல்லியிருப்போம், நீங்கள் வந்து ஒரு எனர்ஜி பாத்வேஸில் சரௌண்ட் ஆகிருக்கீங்க. உங்களுக்கு உடம்புல வந்து வெறும் ஒரு ஆர்ட்ரி வெயின் பிளட் சர்க்குலேஷன் மட்டும் நடக்கிறது இல்லை, அது வந்து ஃபிசிக்கலாக ஃபிசிக்கல் பாடியில் நம்ம பார்க்குறது. ஒரு அனாட்டமி ஃபிசியாலஜி படிக்கும்போது நமக்கு அது சொல்லி தந்திருப்பாங்க. ஆனால் எனர்ஜி லெவலில் நம்ம படிக்கும்போது நம்மளை சுற்றி வந்து எனர்ஜி பாத்வேஸ்ன்றது இருக்குது, அதுதான் நம்ம மெரிடியன்ஸுன்றது நம்ம சொல்கிறோம். அப்போ அந்த மெரிடியன்ஸ் வந்து பியூரிஃபையாக இருந்தால் தான் உங்களுக்கு வா வாங்குற நீங்கள் ஆண்டனாவாக இருக்கலாம், ஆனால் மெரிடியன்ஸ் வந்து கிளியராக இருக்கணும் இல்லையா? மெரிடியன்ஸ் கிளியராக இருந்தால் தான் நீங்கள் ரிசீவ் பண்ணுற எனர்ஜி வந்து எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ஃப்ரீ ஃப்ளோவாக வந்து சர்க்குலேட் ஆகும்.
அந்த எனர்ஜிஸ்
அப்போ எல்லா இடத்துலையும் ஃப்ரீ ஃப்ளோவாக சர்க்குலேட் ஆகும்போது தான் வந்து உங்களுக்கு என்ன தேவை, நீங்கள் வந்து அவுட்லுக்கில் நல்லா எனர்ஜியாகவும் ஃபீல் பண்ணுவீங்க, என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து ஈஸியாக பண்ணுவீங்க, லெத்தாஜிக்காக இருக்க மாட்டீங்க, எந்த வேலையும் வந்து தள்ளி தள்ளி ப்ரொகாஸ்டினேஷன் பண்ண மாட்டீங்க, எல்லாத்தையும் இமீடியட்டாக பண்ணணும், இமீடியட்டாக அதை வந்து நம்ம வந்து முடிக்கணுன்ற ஒரு உள்ள ஒரு ஆர்வம் வந்து வந்துகிட்டே இருக்கும். அப்போ இந்த மாதிரியான ரிலீஸ் ப்ரோக்ராம் நம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம ரிலீஸ் ப்ரோக்ராம் செலக்ட் பண்ணி ரன் பண்ணுறோம் அப்படின்னா உள்ள ஸ்டாக்னண்ட்டாக இருக்கிற அந்த டிஸ்கம்ஃபர்ட்டாக இருக்கிற அந்த டாக்ஸின்ஸ் எல்லாம், அந்த டாக்ஸிக் எனர்ஜிஸ் எல்லாம் வந்து அதை வந்து ரிலீஸ் பண்ண ஆரம்பிக்கும்.
ரிலீஸ் பண்ணி ஆட்டுறோம். நம்ம பாடி ஃப்ரீயாக ஃபீல் பண்ணலாம் அப்போது.
ம் ஆமாம், இது பண்ணும்போதே நிறைய பேருக்கு வந்து சொல்லியிருக்காங்க, அதாவது காற்றுல இருக்கிற மாதிரி இருக்குது எனக்கு வந்து சரி, அதாவது அதான் சொல்லுவாங்கள்ல, அந்த மைண்ட் பேர்டன்டாகவும் அந்த ஸ்ட்ரெஸ்ஸு வந்து அதிகமாகும் போது உங்கள் ஆறாவிலே வந்து வெயிட் ஆகிடும், ஒரு மாதிரி அப்படியே இறுக்கமாக இருக்க ஆரம்பிச்சுப்போம், நமக்குள்ளே அந்த தளர்வே இருக்காது, ரொம்ப இறுகி போயிடும்.
ஆமாம். ம் ஓகே. ஆமாம். ம்
அப்போ வந்து நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது, நம்மளுக்கே ஓவர் வெயிட்டடாக ஃபீல் பண்ணும்.
ம்
இப்போ வந்து அதெல்லாம் நம்ம ரிலீஸ் பண்ணி விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், திடீர்னு வந்து நீங்கள் ஃபிசிக்கல் பாடியில் எந்த மாதிரியான ஸ்ட்ரக்சரில் இருந்தாலுமே, தின்னாக இருந்தாலும் திக்காக இருந்தாலும் ஓவர் வெயிட்டாக இருந்தாலும் அது அதில் அது வந்து இதில் இதுவே கிடையாது.
ம்
ஆனால் உங்கள் எனர்ஜி பாடியில் வந்து பேர்டண்டாக இருக்கிறத நம்ம ரிலீஸ் பண்ணோம்னா அப்படியே எனக்கு காற்றுல மிதக்கிற மாதிரி இருக்குது, என்னால் வந்து அதை உணர முடியுது, எனக்கு ஃப்ரீயாக இருக்குது.
உணர முடியுது.
ஏன்னா நீங்கள் அந்த ஈஸியாக அந்த காஸ்மிக் எனர்ஜியை ரிசீவ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க இல்லையா?
ம் காலம். ஓஹோ,
அப்போ வந்து அதை நல்லா வந்து நீங்கள் உணர முடியும்.
ஓ, ரொம்ப அழகாக சொன்னீங்க மேடம்.
ம் ஸோ இதுதான் இந்த ஏழு மெயின் ப்ரோக்ராம்ஸும் இந்த கோல் சைக்கிளில் இருக்குது.
இப்போ அடுத்தது நீங்கள் கண்டிப்பாக இது நம்ம நேயர்கள்லாம் வாங்கினவங்களும் சரி வாங்க போகிறவங்களும் சரி ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இது எங்கே கிடைக்கும் மேடம்? எப்படி வாங்கலாம் இதை? இது நமக்கு
ஸோ இது வேணும்னு நினைக்கிறவங்க வந்து நம்மளை அப்ரோச் பண்ணால் நம்ம அதுக்கு கைட் பண்ணுறோம்.
அதுக்கான டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷன் எல்லாம் நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருவோம்.
ஆமாம், டிஸ்கிரிப்ஷன்லேயே போட்டுக்கலாம். ஆமாம், இப்போ எங்களுடைய நம்பர்ஸ் இருக்குது இல்லையா, நம்ம நம்பர்ஸ்க்கு வந்து அவங்க காண்டாக்ட் பண்ணாங்கன்னா இது எங்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், அவங்களுக்கு எப்படி பண்ணணும் அப்படின்றதெல்லாம் நம்மளே கைட் பண்ணிடுவோம்.
ஆஹா. ம் ம் யூசர் மேனுவலோடு வந்துடும். நம்ம என்னதான் நம்ம புக்கு படித்தாலும் இது மாதிரி நம்ம ஒரு எக்ஸ்பர்ட் சொல்லி கேட்கும் போதுன்றது வந்து நேயர்களுக்கு ஈஸியாக ரீச் ஆகும்.
ஆமாம், எல்லாமே அவங்களுக்கே கிடச்சிடும். ம்,
நிறைய பயனுள்ள தகவல்களை மேம் நம்மக்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. இதை பற்றி தொடர்ந்து நிறைய வீடியோஸ் வர தயாராக இருக்குது. பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.
Thank you.